மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் செம்பதிநெருப்பு கிராமத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக விவசாயிகளிடம் கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையினை மக்கள் சிறப்பாக கொண்டாடிட இந்த ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட ஆணையிட்டதன் பேரில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்று ஐம்பத்தி ஏழு குடும்ப அட்டைதாரர்களில் தகுதி உள்ளவர்களுக்கு மாவட்டத்தில் உள்ள நானூற்று முப்பத்தைந்து நியாய விலைக் கடைகள் மூலம் எவ்வித புகாருக்கும் இடமின்றி வழங்கிட கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
இந்த ஐடியாவுக்கு நாங்கள் இருக்கோம். அஞ்சு தான் சார் மினிமம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு அடி தான் சார் கரும்பு இருக்கும். ஏன்னா விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இல்லை சார், ஆறு அடிக்கு கொடுக்கவே முடியாது சார் விவசாயி. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மழையும் கன கன புயல் மழை ரெண்டுமே பாதிச்சிருக்கோம். அது
நியாய விலைக் கடைகளில் அதிக கூட்டம் சேராமல் இருக்க ஜனவரி ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை குடும்ப அட்டைதாரர்கள் சார்ந்த நியாய விலைக் கடைகள் மூலம் டோக்கன்கள் வழங்கப்பட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று தமிழ்நாடு முதலமைச்சரால் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டவுடன் அன்றைய தினமே மயிலாடுதுறை மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடங்கி ஜனவரி பதிமூணாம் தேதி வரை வழங்கப்படுகிறது.
ஐயா,
பொருள் வாங்காமல் விடுபட்டவர்களுக்கு பதினாலாம் தேதி வழங்கப்பட உள்ளது. இதனையொட்டி சீர்காழி அருகே செம்பதிநெருப்பு கிராமத்தில் விவசாயிகளிடம் கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கரும்பு நீளம் ஆறு அடி குறையாமல் கொள்முதல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்கள்.
ரெண்டாயிரம், சின்ன குச்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு, கீழே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, மஞ்சுளா ரெண்டாயிரம், ராம்குமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு,
தொடர்ந்து விவசாயிகளிடம் கலந்துரையாடி அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகளுக்கு விவசாயிகள் முழு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மலர்கொடி ஆயிரத்தி சதீஷ் ராஜேந்திரன் ரெண்டாயிரம்.
அஞ்சு தான் சார் மினிமம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு அடி தான் சார் கரும்பு இருக்கும். ஏன்னா விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
உங்களுக்கு என்ன
இல்லை சார், ஆறு அடிக்கு கொடுக்கவும் முடியாது சார் விவசாயி. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மழையும் கன கன புயல் மழை ரெண்டுமே பாதிச்சிருக்கோம்.
நீங்க விவசாயி தானே?
ஆமாம் சார், இதுதான் சார் இருக்கும் அஞ்சு அடி.
பாருங்க, இது வரைக்கும்.
அந்த இடத்துல பிடிங்க, அந்த இடத்துல.
நீங்க நீங்க கரெக்டாக பிடிங்க.
அஞ்சு.
ஒன்று ஏழு பத்து சென்டிமீட்டர் கம்மியாக இருக்குது சார் ஆறு அடிக்கு.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.